அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, குரு செவ்வாயினுடைய பயிற்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் 12 ஆண்டுகளுக்கு பின் பார்த்திங்கன்னா இணைகிறது. இதனால் மிகப்பெரிய ஒரு அபூர்வமான நிகழ்வானது ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட போகுது. அதனுடைய தாக்கங்களால் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் வந்து ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் வீடியோ எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அதே போல் இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிறது பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மாறுகிறாரு. இந்த ஜூலை முதல் வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது மேச ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா பிரவேசிக்க இருக்கிறாரு. எனவே பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசி இந்த சிறப்புமிக்க கிரகங்களினுடைய இணைவை வந்து காண்கின்றன. இந்த இணைப்பினுடைய விளைவை ஒவ்வொரு ராசிக்காரரினுடைய வாழ்க்கையிலுமே வந்து காணலாம். ஆனால் அந்த அரிய சேர்க்கையினால் வந்து பார்த்திங்கன்னா 3 ராசிக்காரர்கள் மிகவும் அரிதான சுப பலன்களை வந்து பெறப்போகின்றார்கள். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த கிரக சேர்க்கையால் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை வந்து பெறப்போகின்றார்கள் என்பது குறித்த தகவலை இப்போ நம்ம பார்த்து உடனே தெரிந்து கொள்ளலாம். இந்த ஒரு கிரக சேர்க்கையினுடைய தாக்கங்களானது மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு மற்றும் செவ்வாயினுடைய இணைப்பு பல நன்மைகளை வந்து தரக்கூடியதாக வந்து காணப்படுகின்றன. இந்த கிரக சேர்க்கைகளினுடைய காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு பண பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் கிடைக்குங்க. எதிர்பாராத வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் தேடி வரும் அப்படின்னே தான் சொல்ல வேண்டும். அதே போல் மென்மையான வார்த்தைகள் மற்றும் பேச்சு திறன் மூலம் நீங்கள் மற்றவர்களினுடைய அபிமானத்தையும் அன்பையும் கைப்பற்ற முடியும். அது உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு லாபங்களை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக வியாபாரத்தினுடைய ஆதிக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா செலுத்தி லாபங்கள் பெறலாம். இந்த மாதத்தில் பல வகையிலும் நற்பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா அள்ளித்தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தெய்வ பக்தியும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. பயணங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கும். மனதில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். எதிலுமே கவனமாக பேசுவது நல்லது. வீண் பழிகளும் உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களால் ஏதாவது மனநோகும்படியான நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகலாங்க.
கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளினுடைய கல்வியில் கவனங்கள் வந்து தேவை. அதே போல் கெட்ட கனவுகளானது உங்களுக்கு தோன்றுங்க. நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களை வந்து விட்டு விலகி செல்லலாம். மனதில் நிலையான எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்காதுங்க. பண நெருக்கடியானது உங்களுக்கு குறையும். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கலை நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். ஆர்டர்கள் மற்றும் பொருட்களை சப்ளை செய்வதில் கவனங்கள் தேவை. பண வரவுகளும் உங்களுக்கு தாமதப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணிச்சுமையை வந்து ஏற்க வேண்டியும் இருக்கும். முக்கிய பொறுப்புகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாங்க. எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பினால் வந்து பார்த்திங்கன்னா பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர். ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இணைய போவதனால மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேடி வரப்போகிறது. மகர ராசியினுடைய 5ஆம் வீட்டில் அந்த அரிய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுகிறது. குழந்தைகள் மூலமாகவோ அல்லது குழந்தைகள் தொடர்பான சுப செய்திகளை வந்து கேட்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். இந்த நேரத்தில் வருமானங்களானது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில் சாதகமான சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் போன்றவற்றிற்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான காலங்கள் வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியங்களானது உண்டாகும். இந்த மாதங்களில் வீண் செலவுகளானது உங்களுக்கு குறையுங்க. பணவரவுகளானது அதிகரிக்கும். காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. மிகவுமே வேண்டியவரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரிய நேரிடும். அதேபோல் கண்மூடித்தனமாக எதையுமே வந்து செய்யாமல் யோசித்து செய்வது நல்லது. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியேற வேண்டியும் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்களானது இப்பொழுது உங்களுக்கு அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு தாமதப்படும். ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலும் வீண் விரயங்களும் வந்து இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதமாகும். மனதில் வியாபாரங்கள் பற்றிய கவலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளுவும் அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் வந்து செய்வது நல்லது. வராது என்று நினைத்த பொருள் வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலைகளானது வந்து மாறி வேகங்கள் பிடிக்கும். தன லாபங்களானது இப்பொழுது அதிகரிக்குங்க. சிறப்பான பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். புதிய பொறுப்புகளும் உங்களுக்கு சேரும். மாணவர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் கல்வியில் முன்னேற்றமடைய கடின உழைப்புகளானது இப்பொழுது தேவை அப்படின்னு இதை சொல்ல வேண்டும். எல்லோரிடமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. விளையாட்டில் ஆர்வங்கள் உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு மிகவுமே உதவக்கூடியதாக காணப்படும். மேலுமே மேலிடங்கள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணங்கள் ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலைகளானது காணப்படுங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீர்கள். பேச்சு திறமைகளானது இப்பொழுது அதிகரிக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறிது மந்தமான நிலையில் காணப்பட்டாலுமே வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா குறையாத நிலைகள் இருக்கும்.
உங்களுக்கு போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்களானது உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் உருவாகக்கூடிய இந்த அபூர்வ சேர்க்கை பல நன்மைகளை வந்து தரக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த ஒரு இணைவானது கும்பராசியினுடைய 4ஆம் வீட்டில் வந்து நடைபெறுகிறது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் வரப்போகின்ற காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வில் நல்ல ஒரு வசதியை வந்து பெறுவார்கள். அதே போல் புதிய வாகனம், சொத்து வாங்கக்கூடிய கூட்டம் கூடக்கூடிய வாய்ப்புகளானது இப்பொழுது உருவாகும். பணியில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வுகளானது கிடைக்குங்க. தொழிலதிபர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொழிலை சிறப்பாக நடத்தி லாபங்கள் வந்து ஈட்ட முடியும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக சொத்து மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஒரு யோகத்தினால எல்லா வகையிலுமே நன்மையே உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து மதிப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் உழைப்பை அதிகரிக்க செய்யும். அதே போல் குறிக்கோளற்ற பயணங்கள் உங்களுக்கு உண்டாகும். விழிப்புடன் இருப்பது நல்லது. சுப செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. உங்களுடைய கையிருப்பு இப்பொழுது கரையும். ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் போட்டியாளர்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். பார்ட்னர்களுடன் சுமூகமாக வந்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படும். வியாபாரங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக வந்து பார்த்திங்கன்னா நடக்காவிட்டாலுமே லாபங்கள் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமான ஒரு பணிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியும் இருக்கும். வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு வந்து செல்லலாமா என்று கூட உங்களுக்கு தோன்றலாம். மனம் தளராமல் இருப்பது நல்லது. வாகனம், வீடு ஆகியவற்றினால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது உங்களுக்கு குறையலாம். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மனஸ்தாபங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பிள்ளைகளுடைய கல்விக்கான செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அத்துடன் தேவையானவற்றையும் வாங்கி தருவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிக்காட்டாமல் உங்களுடன் பார்த்திங்கன்னா இன்பமுகம் கொடுத்து வந்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களானது நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக அக்கறையை காட்டுவீர். மேலும் இந்த கும்பராசி நேயர்கள் ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பங்கள் வந்து ஏற்படும். கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கைக்கூடி வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதிகமான ஒப்பந்தங்களில் வந்து நீங்கள் கையெழுத்திட வேண்டியும் இருக்கும். உடன் பணிபுரியக்கூடிய பணியாளர்களால் நன்மைகளானது வந்து ஏற்படுங்க. அரசியல் துறையினருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த பதவிகளை வந்து அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனை வந்து செய்யப்படும். அதேபோல் மாணவர்களுக்கும் அப்படிதாங்க. மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது ரொம்ப அவசியம். வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது நல்லது.
தொழில் வியாபாரங்கள் சுமாராக நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலும் செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா பகவத்கீதையை படித்து ஸ்ரீ கிருஷ்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். மன மகிழ்ச்சியும் உண்டாகும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.